Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே பணத்தை ஈர்க்கணும், பணம் ஈர்க்கிறதுக்குண்டான நம்பர்ஸ் என்ன, நம்பர் என்ன சிம்பிள்ஸ், இந்த மாதிரி நிறைய நிறைய யூடியூப்ல போய் செக் பண்றீங்க, நம்ம சொல்லி கொடுக்கறதையும் எழுதுறீங்க. நிச்சயமா அப்படி இருந்துமே கூட எனக்கு வந்து ஒரு மாற்றம் வரல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் வந்து உங்க வீட்டோட எனர்ஜி, உங்களோட எனர்ஜி தான். எல்லாருக்கும் எல்லாமே நடந்துறது இல்லைங்களா? நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள்ல தொடர்ந்து தடைகளோட இருக்கிறீங்க. அப்ப இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு உங்ககிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்ப எட்டு ஏலக்காய் எடுத்துக்கங்க. ஏலக்காய் அப்படின்னா சுக்கிரனோட ஆதிக்கம், புதனோட ஆதிக்கம் நிறைந்த பொருள்னு சொல்லலாம். அப்ப இந்த ஏலக்காய் எடுத்துட்டு நல்ல சில்வர் ஃபாயில் பேப்பர் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சில்வர் கலர் அப்படின்னாவே அதுவும் சுக்கிரன். அப்ப அந்த சில்வர் கலர் ஃபாயில் பேப்பர்ல இந்த எட்டு ஏலக்காயையும் நல்லா மடிச்சு சுருட்டி உங்க பில்லோவுக்கு அடியில வச்சு தொடர்ந்து, அதாவது வெள்ளிக்கிழமை இரவு நேரத்துல எட்டு டு ஒன்பது வச்சிருங்க, அல்லது வெள்ளிக்கிழமை காலையில ஆறு டு ஏழு இதை உங்க பில்லோவுக்கு அடியில வச்சிருங்க. அதாவது வியாழக்கிழமையே உங்க பெட்ஷீட்டு, உங்க பில்லோ, எல் பில்லோ கவர் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி மாத்திட்டு அதன் பிறகு உங்க பில்லோவுக்கு அடியில இந்த ஆஹ் சில்வர் ஃபாயில் பேப்பர்ல எட்டு ஏலக்காய மடிச்சு உங்க தலையணைக்கு அடியில வச்சு தூங்குங்க. இது போல தூங்கும் பொழுது உங்க ஆறாவுல உங்க ஆறாவுல பொருளாதாரத்தை வரவிடாத தடுக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், அதாவது நெகட்டிவ் ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி வரவிடாத தடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் வந்து கிளியர் ஆகும். அப்ப வந்து நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன், பொருளாதாரத்தை ஈர்க்கக்கூடிய, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு ஆகர்ஷண சக்தி உங்க உடம்புல உருவாகும் போது பணம் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். அப்ப இதெல்லாம் சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள், இதை செய்யுங்க. அது போலவே எட்டு ஒன்பது அப்படிங்கிறது இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உண்டான சுக்கிரனின் எண் எட்டு ஒன்பது. அப்ப இந்த எண்களையும் நீங்க அடிக்கடி எழுத ஆரம்பிங்க. உங்க கைகள்ல எழுதுங்க, சுக்கிரமேட்ல எழுதுங்க, சுக்கிரன் இந்த சுக்கிரமேட்ல வாசனை திரவியங்களை பூசி விடுங்க. சொல்லக்கூடிய நம்மளோட யூடியூப் சேனல்ல சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணி நிச்சயமா பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கிக்குங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.